கோடி கொடுத்த கொடைஞன் குடியிருந்த வீடும் கொடுத்த விழு தெய்வம்
விழுத்தெய்வம்
தேடியும் அள்ளிக் கொடுத்த அழகன் தேடியும் அள்ளி கொடுத்த அழகன்.
அறிவூட்டும் வெள்ளி விளக்கே.
விளக்கு அறிவூட்டும் வெள்ளி விளக்கே விளக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இன்று காரைக்குடியினுடைய வள்ளல் என்று புகழக்கூடிய டாக்டர் அழகப்ப செட்டியார் அவர்களுடைய பிறந்த தினம், அதாவது ஏப்ரல் திங்கள் ஆறாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார். வள்ளல் அழகப்பர் பிறந்த தினத்தை முன்னிட்டு இன்று அவரை பற்றி தெரிந்து கொள்வதில் பெருமகிழ்வு கொள்வோம். அதாவது தமிழுக்கும் கல்விக்கும் அருந்தொண்டாற்றிய சான்றோர்களில் குறிப்பிடத்தக்கவர் வள்ளல் டாக்டர் ஆர் எம் அழகப்ப செட்டியார். காரைக்குடியை அடுத்துள்ள கோட்டையூரில் ஏப்ரல் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது அன்று ராமநாதன் செட்டியார் உமையாளாச்சி தம்பதியருக்கு இரண்டாவது மகனாக பிறந்தார். பாரம்பரிய செல்வமிக்க குடும்பம் என்பதால் ஒரு இளவரசரைப் போலவே வளர்க்கப்பட்டார். பள்ளிக்கல்வியை காரைக்குடி எஸ்எம்எஸ் வித்யாலயா பள்ளியில் பயின்றார். சென்னை மாநிலக் கல்லூரியில் ஆங்கில இலக்கியத்தில் முதுகலை பட்டம் பெற்றார். பிற்காலத்தில் குடியரசுத் தலைவராக உயர்ந்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் அக்காலத்தில் அழகப்பரது நண்பராவார். உயர்கல்வி கற்க விரும்பி லண்டன் சென்றார் அழகப்பர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டில் பாரிஸ்டர் படிப்பை நிறைவு பெற்றார். அதன் பிறகு அங்கிருந்து லண்டன் சார்ட்டர்ட் வங்கியில் சில காலம் பயிற்சி பெற்றார். ஓய்வு நேரத்தில் விமானம் ஓட்டும் பயிற்சியும் பெற்றார். பின்னர் இந்தியா திரும்பிய அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக தம்மை பதிவு செய்து கொண்டு சில காலம் வழக்கறிஞர் பணி செய்தார். பின்னர் தொழில்துறை மீது அவரது கவனம் திரும்பவே அவர் வந்து என்ன பண்ணார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் கொச்சி டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனத்தை துவங்கினார். அது லாபத்தை ஈட்டவே தொடர்ந்து பல தொழில்களில் ஈடுபட்டார். பர்மா, மலேசியா என்று வெளிநாடுகளிலும் மும்பை, கல்கத்தா, சென்னை, கேரளா என உள்நாட்டிலும் பல தொழில் நிறுவனங்களை தொடங்கி நடத்தினார். பங்கு வணிகத்திலும் முதலீடு செய்தார். ஜூபிட்டர் ஏர்வேஸ் என்ற விமான கம்பெனி ஒன்றை நிறுவி வெற்றிகரமாக நடத்தினார். ஈஸ்டர்ன் வெஸ்ட் இன்சூரன்ஸ் கம்பெனி மற்றும் ஜூபிட்டர் ஜெனரல் இன்சூரன்ஸ் கம்பெனி ஆகியவற்றை ஏற்று தனது மேற்பார்வையில் வழி நடத்தினார் அழகப்பர். அழகப்பர் தொட்டதெல்லாம் துவங்கியது என்றே கூறலாம். தான் பிறந்து வாழ்ந்த செட்டிநாட்டு பகுதி கல்வியில் மிகவும் பின்தங்கியிருப்பதைக் கண்டு மனம் வருந்தினார் அழகப்பர். கல்வி வளர்ச்சிக்கு என்ன செய்யலாம் என்று யோசித்தார். அந்த காலத்தில் கேரளாவின் புகழ்பெற்ற பல்கலைக்கழகமாக இருந்தது திருவிதாங்கூர் பல்கலைக்கழகம். அங்கே தமிழ் படிக்க மாணவர்கள் ஆர்வம் கொண்டிருந்ததும் தமிழுக்கென தனித்துறை இல்லாமல் இருந்தது. இதனை அறிந்த அழகப்பர் தமிழ்துறையை தோற்றுவிக்க ரூபாய் ஒரு லட்சம் அந்த நாளில் நன்கொடையாக வழங்கினார். தனது ஊரில் கல்விக்கூடத்திற்கு நன்கொடை வழங்கியதுடன் அங்கே சுற்றுப்புற ஏழை மாணவர்கள் இலவச கல்வி பயில ஏற்பாடும் செய்தார். ஏழை மாணவர்களது கல்விக்கு ஆகும் செலவுகளை ஏற்றுக்கொண்டார். அதோடு மதிய உணவையும் இலவசமாக வழங்கினார். நான் வள்ளல் அழகப்பரின் இலவச பள்ளியில் பயின்று இலவச உணவு உண்டு வளர்ந்தவன் என்று குறிப்பிடுகிறார் பேராசிரியர் டாக்டர் ஐக்கன் என்பார். காமராஜருக்கு முன்னதாகவே பள்ளியில் இலவச உணவு திட்டத்தை கொண்டு வந்து பெருமை டாக்டர் அழகப்ப செட்டியாருக்கே உண்டு. சென்னை அடையாறில் நடந்த டாக்டர் அன்னி பெசன்ட் நூற்றாண்டு விழா மாநாட்டில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு அழகப்பருக்கு கிடைத்தது. அங்கு உரையாற்றிய சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் திரு லட்சுமண முதலியார் அவர்கள், கல்வியில் தமிழகம் மிகவும் பின்தங்கியிருக்கிறது. ஆகவே அந்தந்த பகுதிகளில் வாழும் செல்வந்தர்கள் கல்வியை வளர்க்க முன் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதை கேட்டவுடன் மேடையேறி அழகப்பர் தாம் காரைக்குடியில் கல்லூரி ஆரம்பிக்க விரும்புவதாகவும் அதற்கு துணைவேந்தர் அனுமதி தர வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார். மேடையிலேயே அனுமதி அளித்தார் டாக்டர் லட்சுமணசுவாமி முதலியார். பாரதம் சுதந்திரம் பெற்ற ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் காரைக்குடியில் இருந்த காந்தி மாளிகை என்ற வாடகை கட்டிடத்தில் அழகப்பா கல்லூரி துவங்கப்பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் கணித மேதை ராமானுஜத்தின் பெயரால் சென்னையில் பெரும் பொருட்செலவில் அழகப்பர் கணித அறிவுக்கூடத்தை தொடங்கினார். டெல்லியில் உள்ள தென்னிந்திய கல்விக் கழகத்திற்கும் மதுரை லேடி டோக் கல்லூரிக்கும் நன்கொடைகள் வழங்கினார். தமது அரண்மனை போன்ற கோட்டையூர் இல்லத்தையே ஒரு பெண்கள் கல்லூரி நிறுவ வழங்கியது இவரது பெருமைக்குச் சான்று. அந்த இல்லத்திற்கு அக்காலத்தில் நேரு போன்றோர் வருகை தந்து சிறப்பித்திருந்தது அழகப்பரின் பெருமைக்குரிய சான்றாகும். ராஜாஜி, டாக்டர் ராஜேந்திர பிரசாத் உள்ளிட்டோர் அழகப்பர் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தனர். அழகப்பரின் பெருமைக்குச் சான்றாக ஒரு சம்பவம். ஒரு முறை அழகப்பர் வந்து வணிகம் தொடர்பாக மும்பைக்கு சென்றிருந்தார். அப்பொழுது அங்கிருந்த பிரபல ஹோட்டல்னு சொல்லக்கூடிய ரிட்ஸ் அப்படிங்கிற ஹோட்டலில் போய் அவர் அந்த மேலாளரிடம் தமக்கு அறை ஒதுக்குமாறு கேட்டுக்கொண்டார். ஆனால் அழகப்பரை பார்த்த அந்த மேலாளர் ஒரு சாதாரண மனிதராக நினைத்து அந்த மேலாளர், உங்களுக்கெல்லாம் இந்த ஹோட்டலில் தங்க முடியாது, உங்களுக்கு இங்கே அறை தர முடியாது என்று சொல்லிவிட்டார். உடனே அழகப்பர், இந்த ஹோட்டலில் எத்தனை அறைகள் இருக்கின்றன என்று மேலாளரிடம் கேட்டார். என்ன, ஹோட்டலை விலைக்கு வாங்கப் போகிறவர் மாதிரி கேட்கிறீர்களே என்றார் மேலாளர் கிண்டலாக. அழகப்பர் அதற்கு விடையெதுவும் கூறாமல் புறப்பட்டார். நேராக அதன் உரிமையாளர் வீட்டுக்கு சென்றவர் தான் அதை விலைக்கு வாங்க விரும்புவதாகவும் அதற்கு என்ன விலையானாலும் கொடுப்பதாகவும் சொன்னார். அழகப்பரை பற்றி முன்னரே அறிந்திருந்த ஹோட்டல் முதலாளி உடனே அழகப்பருக்கு அதை விற்றும் விட்டார்.
மேலும் ஹோட்டல் மேலாளருக்கு ஃபோன் செய்து தாம் அந்த ஹோட்டலை விட்டுவிட்டதாகவும் உடனே இங்கே வந்து அவரிடம் கணக்கு வழக்குகளை ஒப்புவிக்க வேண்டும் என்றும் ஆணையிட்டார். மேலாளர் ஓடி வந்து யார் புதிய முதலாளி என்று பார்த்தார். அது தாம் அறை இல்லை என்று சொன்ன நபர்தான் என்று தெரிந்ததும் அவர் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். அழகப்பர் புன்னகையுடன், பார்த்தீர்களா, உமது அகம்பாவத்தினால் எனக்கு இத்தனை லட்சம் செலவாகிவிட்டது. இனிமேலாவது யாரிடமும் ஆணவமாக நடந்து கொள்ளாமல் இருங்கள் என்று அறிவுரை கூறியதுடன் அவரையே தொடர்ந்து மேலாளராக பணியாற்ற உத்தரவுமிட்டார். தொடர்ந்து வர்த்தகத்துறையிலும் பங்கு வணிகத்திலும் ஈடுபட்டு பெரும் பணத்தை குவித்தார். ஆனால் ஈட்டிய வருமானம் அனைத்தையுமே கல்வி வளர்ச்சிக்காக செலவிட்டார். அடுத்ததாக காரைக்குடியில் சிசிஆர்ஐ என்று அழைக்கக்கூடிய Central Electro Chemical Research Institute இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சிசிஆர் ஆனது எப்படி அழகப்பர் கொண்டு வந்தார் என்பதற்கு ஒரு சிறிய எடுத்துக்காட்டு. அதாவது ஒரு முறை கொல்கத்தா சென்றுவிட்டு நள்ளிரவில் டெல்லியில் உள்ள தனது இல்லத்திற்கு திரும்பினார். அப்போதைய நாட்டினுடைய பிரதமராக இருந்த நேரு அவர்கள் அந்த நள்ளிரவு நேரத்தில் தன்னை சந்திக்க ஒருவர் காத்திருக்கிறார் என்பதை அறிந்தார். அதுவும் வள்ளல் அழகப்ப செட்டியார் என்று வியப்படைந்தார். அழகப்ப செட்டியார் நேருஜியிடம், மத்திய அரசாங்கம் ஒரு சிசிஆர்ஐ மின் வேதியியல் ஆராய்ச்சி நிலையத்தை அமைக்கப் போவதாக அறிந்தேன். அதை பின்தங்கிய பகுதியான எங்கள் காரைக்குடியில் நிறுவினால் முன்னூறு ஏக்கர் நிலத்தையும் பதினைந்து லட்சம் ரூபாய் பணத்தையும் நன்கொடையாக தருகிறேன் என்றார். இதை கேட்ட நேருஜி நெகிழ்ந்து போய்விட்டார். நன்கொடை கொடுக்க நள்ளிரவு வரை காத்திருக்கிறீர்களே, உங்களை எப்படி பாராட்டுவது என்றே தெரியவில்லை என்றார் நேருஜி. அதற்கு காரைக்குடியில் அந்த ஆராய்ச்சி நிலையத்தை நிறுவிடுங்கள், அது என்னை பாராட்டியதாக அமைந்துவிடும் என்றார் அழகப்பர். இதை கேட்டதும் நேருவின் கண்களில் ஆனந்த கண்ணீர் தழும்பியது. அதுவே இன்றளவும் செயல்படும் சிக்ரி எனப்படும் மின் வேதியியல் ஆராய்ச்சி நிறுவனமாகும். தனது ஊரான காரைக்குடியில் அதை நிறுவ வேண்டும் என்றும் அதற்காக தாம் பதினைந்து லட்சம் ரூபாய் பணமும் முன்னூறு ஏக்கர் நிலமும் அளிக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். நேரு மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டு அதற்கு அடிக்கல்லும் நாட்டினார். இச்செயலுக்காக அழகப்பரை சோசலிச முதலாளி என புகழ்ந்துரைத்தார் நேரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி பதினாலு அன்று சிக்ரி, அதாவது Central Electro Chemical Research Institute என்ற நிறுவனத்திற்கு இந்தியாவினுடைய அப்போதைய குடியரசுத் தலைவராக இருந்த டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், அதாவது அழகப்பருடைய நண்பர், அவர்களால் அது திறந்து வைக்கப்பட்டது. அழகப்ப செட்டியார் சிறந்த கலா ரசிகர். அது மட்டுமல்லாமல் உலக பயணி, தமிழ் ஆங்கில நூல்களை வாசிப்பதில் மிகவும் விருப்பமுடையவர்.
அறிவார்ந்த பல மனிதர்கள், சிந்தனையாளர்கள் அழகப்பரிடம் அன்பும் நட்பும் மதிப்பும் கொண்டிருந்தனர். அழகப்பரின் மகள் உமையாளுக்கும் ராமநாதனுக்கும் நிகழ்ந்த திருமணம் அந்த காலத்தில் மிகவும் பேசப்பட்ட ஒன்று. அந்த விழாவை காண செட்டிநாடு முழுவதிலுமிருந்து சுற்றியுள்ள பதினெட்டு பட்டிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்திருந்தனர். அவர்களுக்கு ஐந்து நாட்களுக்கு மூன்று வேளையும் உணவு வழங்கினார் அழகப்பர். விழாவில் மைசூர், திருவிதாங்கூர், புதுக்கோட்டை சமஸ்தான மன்னர்களும் பிரபல அரசியல், இலக்கிய, சினிமா பிரபலங்களும் வந்து கலந்து கொண்டனர். சென்னை உட்பட பல பகுதிகளிலிருந்து கோட்டையூருக்கு இலவச பேருந்து, ரயில் வசதிகள் செய்யப்பட்டிருந்தன. M S Subbulakshmi, G N Balasubramanian, M S Vasanthakumari, M M Dandapani Desikar, M K Thyagaraja Bhagavathar ஆகியோரது இசை நிகழ்ச்சிகள் தொடர் நிகழ்ச்சிகளாக நடந்தன. லலிதா, பத்மினி ஆகியோரின் நடனத்திற்கும் நடனத்திற்கும் ஏற்பாடு செய்திருந்தார். கல்வி வளர்ச்சிக்காக ஏராளமாக நிதிக்கொடை அளித்துள்ளார் அழகப்பர். கிண்டியில் அழகப்ப செட்டியார் பொறியியல் கல்லூரியை நிறுவுவதற்காக ஐந்து லட்சம் ரூபாயும், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினர் அண்ணாமலை பொறியியல் கல்லூரி தொடங்க ஐந்து லட்சம் ரூபாயும் அளித்தார். காரைக்குடியில் அழகப்பா பொறியியல் கல்லூரியை நிறுவ ஏற்பாடு செய்தும் செய்ததும் அவரே. இவை தவிர மழலையர்களுக்கான மாண்டிச்சோரி பள்ளி, ஆயத்தப்பள்ளி, மாடல் ஸ்கூல் எனப்படும் ஆதாரப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, கலைக்கல்லூரி, ஆசிரியர் பயிற்சிக் கல்லூரி, பாலிடெக்னிக், உடற்பயிற்சி பள்ளி, இசைப்பள்ளி போன்றவையும் அழகப்பரின் முயற்சியால் உருவாயின. அக்காலத்தில் கல்வியகங்கள் சென்னை, திருச்சி, மதுரை போன்ற பெரு நகரங்களிலேயே இருந்தது. மிகவும் பின்தங்கிய பகுதியான காரைக்குடி, திருப்பத்தூர், சிவகங்கை உள்ளிட்ட பகுதிகளைச் சார்ந்தோர் உயர்கல்வி கற்க இயலாமல் போனது. இதனை மாற்றியமைத்தார் அழகப்பர். வெறும் காரை புதர்கள் மண்டியிருந்த காரைக்குடியை கல்விக்குடி ஆக்கிய பெருமை அழகப்பரையே சாரும். இவர் நிறுவிய கல்விக்கூடங்களின் அடிப்படையில் தமிழக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் அழகப்பா பல்கலைக்கழகத்தை, அதாவது அழகப்பா யூனிவர்சிட்டி உருவாக்கியது. அழகப்பரது பணிகளை பாராட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் அண்ணாமலை பல்கலைக்கழகமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சென்னை பல்கலைக்கழகமும் டாக்டர் பட்டம் வழங்கி சிறப்பித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அழகப்பருக்கு சர் பட்டம் வழங்கப்பெற்றது. இந்திய அரசு அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பத்மபூஷன் விருது வழங்கியது. பல சமூக மற்றும் அற நிறுவனங்களுக்கும் கல்வி நிறுவனங்களுக்கும் அழகப்பர் வழங்கிய கொடைகளின் பட்டியல் மிக நீளமானது. அழகப்பர் தமது சொத்துக்களை எல்லாம் திரட்டி ஓர் அற நிதியமாக ஏற்படுத்தினார். அதன் மூலம் கிடைக்கும் வருவாய் முழுவதும் கல்விக்கே செலவிட வேண்டும் என்றும் உயிரெழுதி வைத்தார். தாம் வாழ்ந்த வேப்பேரி இல்லத்தையே அவர் மாணவியர் விடுதி ஒன்றுக்கு நன்கொடையாக அளித்தார். இதனால் இவரை வள்ளல் அழகப்பர் என்று வாயார அழைத்து மகிழ்ந்தனர் மக்கள்.
கோடி கொடுத்த கொடைஞன், குடியிருந்த வீடும் கொடுத்த விழுச்செல்வன், தேடியும் அள்ளிக் கொடுத்த அழகன் என்று வள்ளல் அழகப்பரை பாராட்டுகிறார் டாக்டர் வ சுப மாணிக்கம் அவர்கள். ஈதல் மூலம் இசைபட வாழ்ந்த வள்ளல் அழகப்பர் தமது நாற்பத்தி ஒன்பதாம் வயதில் ஏப்ரல் ஐந்தாம் தேதி அன்று சென்னையில் காலமானார். அவர் உருவாக்கிய பல்கலைக்கழகத்தில் பயின்றவர்கள் இன்று உலகமெங்கும் பரவி அந்நிறுவனத்திற்கு புகழ் சேர்த்து வருகின்றனர். வள்ளல் டாக்டர் ஆர் எம் அழகப்ப செட்டியாரின் பேரரான டாக்டர் ஆர் எம் வைரவன் தமது பாட்டனார் காட்டிய வழியில் இன்று அழகப்பா குழும நிறுவனங்களான Alagappa Institute of Technology, Alagappa Foundation உட்பட பல புதிய நிறுவனங்களை உருவாக்கி இன்று சர்வதேச அளவில் செயல்பட்டு வருகிறார். அழகப்பருடைய வாழ்க்கை வரலாறை அனைவரும் கேட்டு அவரைப் போல் அனைவரும் கல்விப் பணிக்காக தம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.